ஹைடிஸ் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு வாட்ஸ் ரிமூவல் ட்ரீட்மெண்ட். இந்த வாட்ஸ் ரிமூவல் ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா இதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னும் போது அந்த வாட்ஸ் வந்து கிளியர் பண்ணால் திரும்பி வருமா வராதா அப்படின்றத கேட்பாங்க. இப்போ இங்கே எனக்கு கிடச்சிருக்க கிளைண்ட் வந்து எப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூவால் மச்சம் மாதிரி நிறையா குட்டி குட்டி மருக்கள் உருவாகியிருக்கு. இது மச்சம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, மருக்கள் தான். ஆனால் பார்க்குறதுக்கு மச்சம் மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இது ரிமூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிமூவ் பண்ண முடியும். வாட்ஸ் ரிமூவல் மிஷின் உங்களுக்கு காஸ்மெட்டிக் ஷாப்பில் கிடைக்கும். நீங்கள் ஒரு பியூட்டி தெரபிஸ்ட்டாக இருந்தால் மட்டும் இதை செய்யுங்க. நார்மலாக வீட்லேயே நான் பண்ணுறேன் அப்படின்றவங்க தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது, சரிங்களா? உங்களோட ஹெல்த் இஷ்யூவும் ஒரு உங்களுக்கே ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பியூட்டி தெரபிஸ்ட்டாக இருக்கீங்கன்னா வாட்ஸ் ரிமூவல் மிஷின் எடுத்துக்கோங்க. அவங்களோட ஸ்கின்ல எந்த இடத்துலலாம் மச்சங்கள் மாதிரி மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல நம்மிங் க்ரீம் அப்ளை பண்ணிவிடுங்க. நம்மிங் க்ரீம் நேமோட ஒரு ஃபோட்டோ இதில் வரும், அதை பாருங்கள். அந்த நம்மிங் க்ரீம் வந்து டூ பர்சன்டேஜ் தான் இருக்கும். அது ஸ்கின்னுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் எடு ஏற்படுத்தாது. நம்ம பியூட்டி தெரபிஸ்ட் யூஸ் பண்ணக்கூடிய நம்மிங் க்ரீம் தான் அது. அதாவது அனஸ்தீசியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை டூ பர்சன்டேஜ் அப்படின்றதுனால ஸ்கின்ல நம்ம எடுக்கும்போது அந்த வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். வாட்ஸ் ரிமூவல் மிஷின் நீங்கள் பேட்ரி வச்சுருக்கீங்க அப்படின்னா பேட்ரி எடுத்துக்கலாம். கரண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வாட்ஸ் ரிமூவலும் இருக்கும், அது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிறது உங்களுக்காக பேட்ரியில் இருக்கிறது தான் நான் எடுத்திருக்கேன். என்கிட்ட ரெண்டு மிஷினுமே இருக்குது. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், கால் மணி நேரம் அனஸ்தீசியா போடுறேன். அதாவது நம்மிங் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் டிஷ்யூவால் அந்த நம்மிங் க்ரீமை தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பீல் மாதிரி வரும், அது தொடச்சி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் இந்த வாட்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ கரெக்டாக பார்த்து, இதனோட ஊசி ரொம்ப மெலிசாக இருக்கும். அந்த மெலிசான ஊசியை நம்ம இதில் யூஸ் பண்ணணும். இந்த ஒரு ஊசி வந்து ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும், அதுதான் பெட்ரு. நீங்கள் மீண்டும் மீண்டும் மற்றவங்களுக்குலாம் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இவங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஊசியை இன்னொரு நபருக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் கரெக்டாக பார்த்து அந்த வாட்ஸ் ரிமூவல் மிஷினை நீங்கள் வைக்கணும். அப்படி வச்சுட்டு எல்லா ஸ்கின் ஃபுல்லாக இருக்கக்கூடிய வாட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். வாட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஸ்கின் வந்து ஒரு லைட்டாக தடிப்பு மாதிரி தெரியுது இல்லைங்களா? இந்த தடிப்பு ஒரு டூ ஹவர்ஸில் கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் ஸ்கின்னு ட்ரை ஆன உடனே பிளாக்காக நம்ம ஸ்கின் மேலே ஒரு டேக் மாதிரி இருக்கும், அதுவும் ஒரு டூ டேஸில் கீழே விழுந்துடும். விழுந்ததுக்கப்புறம் ஸ்கின் நார்மல் ஸ்கின் மாதிரியே மாறிடும். இதுக்கு ஆஃப்டர் கேர் அப்படின்றது வேஸ்லின் மட்டும்தான். வேஸ்லின் கொடுத்தாலே போதும். ஒரு டூ த்ரீ டேஸ் தொடர்ந்து குளிக்கும்போது வேஸ்லின் அப்ளை பண்ண சொல்லுங்கள் உங்கள் கஸ்டமரை, ஃபுல்லாக கிளியர் ஆகிடும்.